பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலத்தின் 6ஆம் ஞாயிறாகிய இன்று கிறிஸ்தவர்களாகிய நமது அடையாளம் எது, நமது ஆற்றல் எது என்பதை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்தவர்களாகிய நமது அடையாளம் எது? எப்படி? சிலுவை. ஒரு சிலுவைன்னு சொல்றாங்க. கிறிஸ்தவர்களின் அடையாளம் சிலுவை என்று. நீங்க என்ன சொல்றீங்க? கிறிஸ்தவர்களின் அடையாளம் சிலுவையா இல்லையா? சிலுவைதான் என்று சொல்கிறார்கள். குறுமாணவனாக இருந்த பொழுது ஒரு இடத்தில் பாஸ்கா கொண்டாடுவதற்கு அந்த புனித வாரம் நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன். பெரிய வெள்ளிக்கிழமை அன்று வழிபாடுகளெல்லாம் முடிந்து சிலுவை பாதை நடை வேண்டும். அந்த ஊரில் கோயிலுக்கு அடுத்தால் போல் இடமில்லை. எனவே தெருக்களில்தான் சிலுவை பாதையை நடத்துவது வழக்கமாக கொண்டிருந்தார்கள். எனவே ஆல்டர் பாய்ஸ் என்ன செய்தார்கள்? ஒவ்வொரு இடங்களிலும் எந்தெந்த இடத்திலெல்லாம் இந்த 14 ஸ்தலங்களை அவர்கள் வட்டமிட்டு அதில் ஒரு சிலுவையை வைத்தார்கள். அது ஒரு சிலுவையானது ஒரு வீட்டின் அப்படி வாசலுக்கு முன்னால் இருந்தது. வழிபாடுகள்லாம் முடிந்து சிலுவை பாதையெல்லாம் முடிந்து ஒரே சண்டை, எப்படி என் வீட்டு முன்னால் நீ சிலுவை கொண்டு வைக்கலாம்? உண்மைதான். இன்று நாம் கிறிஸ்தவர்களின் அடையாளம் சிலுவை என்று கொண்டாலும் எத்தனை வீடுகளில் சிலுவையின் படத்தை வைத்திருக்கிறோம்? வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் சிலுவையை வீட்டில் வைத்தால் நம்முடைய சிலுவை அதிகமாகும், பாரம் அதிகமாகும் என்ற எண்ணம் நம் அனைவருக்குமே இருக்கிறது. முதல் முதலாக நான் சுற்றுலா சென்ற பொழுது கன்னியாகுமரிக்கு சென்றிருந்தோம். அப்பொழுது இந்த பாய் அந்த மெட்டீரியலில் சிலுவை படம் வரைந்திருந்தார்கள். அதை வாங்கி நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு கொண்டு சென்றோம். எல்லா வீடுகளிலும் எங்களுக்கு பயங்கர மரியாதை கிடைத்தது. வீட்டில் இருக்கிற சிலுவை போதாதா, நீயே ஒரு சிலுவை, நீ திரும்பவும் சிலுவை வாங்கிட்டு வந்திருக்கிறாயா என்று சொல்லி எல்லா வீடுகளிலும் வசை பாடினார்கள். அப்படி என்றால் சிலுவை நமது அடையாளமா என்று சொன்னால் அடையாளம் அல்ல. அது ஒரு வெற்றியின் அடையாளமாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களின் அடையாளம் வெறுமனே சிலுவை என்று சொல்லிவிட முடியாது. நாம் அரசு வாகனங்களில் பார்க்கிறோம், தமிழ்நாடு அரசு என்று போட்டிருக்கும் நிறைய வாகனங்களில். அவர்களை பெருமையாக கருதுகிறார்கள், நாங்கள் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் என்று சொல்லி.
மத்திய அரசு பணியாளர் சும்மா இருப்பார்களா? அவர்களும் போட்டுக்கொண்டார்கள். மத்திய அரசு பணியாளர் செல்லக்கூடிய வாகனங்களில் அந்த ஜீப் அல்லது கார்களில் மத்திய அரசு என்று எழுதியிருக்கும். இதை பார்த்த வருவாய்த்துறையினர் சும்மா இருப்பார்களா? அவர்களும் வருவாய்த்துறை என்று சொல்லி அவர்களும் கார்களை ஓட்டினார்கள். டோல்கேட்டில் அவர்களுக்கு ஃப்ரீ பாஸ் போய்கிறது. இவற்றெல்லாம் பார்த்து மற்றவர்கள் சும்மா இருப்பார்களா? இருக்க மாட்டார்கள். ஆர்மிக்காரையும் பார்த்தான், அவன் ஓட்டுகிற அந்த பச்சை கலர் ஜீப்புக்கு ஆர்மி என்று போட்டார்கள். எனவே ஆர்மி போட்டு விட்டால் நான் சும்மா இருப்பானா என்று சொல்லி காவல்துறையினர் காவல் என்று போடுகிறார்கள். இது அவர்களுடைய அடையாளம். தாங்கள் செய்யக்கூடிய வேலையின் அடையாளத்தை அவர்கள் ஓட்டுகின்ற வாகனங்களில் எழுதிவிடுகிறார்கள். அது மாத்திரம் நிற்கவில்லை. இபி எலக்ட்ரிசிட்டி, அதில் வேலை பார்க்குறவங்க பைக்கில் பார்த்தா பின்னாடி எழுதியிருப்பாங்க இபி, தமிழ்நாடு மின்சார வாரியம். இப்படி அவரவர் செய்யக்கூடிய வேலையின் அடையாளத்தை தங்களுடைய வாகனங்களிலும் வீடுகளிலும் எழுதி வைத்திருப்பதை பார்க்கிறோம். அதுபோல கிறிஸ்தவர்களாகி நமக்கு ஒரு அடையாளம் உண்டு என்று சொன்னால் அது இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தியின் முதல் பகுதியிலே ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். ஆக கிறிஸ்தவர்களின் அடையாளம் என்று சொன்னால் அது அன்புதான். அதைத்தான் புனித பவுலடியார் 1 கொரிந்தியரில் சொல்கிறார், பரவச பேச்சு நீங்கள் பேசலாம், அது ஒளிந்து போகும். அந்நிய பாசைகளை பேசலாம், அது ஒளிந்து போகும். விண்ணகத்திற்கும் மண்ணகத்திற்கும் இடையே நீங்கள் தை தை என்று குதிக்கலாம், அதுவும் ஒளிந்து போகும். ஆயிரக்கணக்கான புதுமைகளை நீங்கள் செய்யலாம், இறைவாக்கு உரைக்கலாம், அதற்கான விளக்கத்தை கொடுக்கலாம். ஆனால் அன்பு இல்லை என்றால் நீங்கள் ஒன்றுமில்லை. காரணம், கிறிஸ்தவர்களாகி நமக்கு அன்புதான் அடையாளம். எனவே பல்வேறு இடங்களுக்கு நாம் பயணிக்கும் பொழுது நாம் யாருக்காவது எதிர்பாராமல் யாருமே செய்யாத ஒரு உதவியை நாம் செய்தோமே என்றால், குறைந்தபட்சம் இருக்கையை நாம் பகிர்ந்து கொண்டோமே என்றால், நாம் உண்ணக்கூடிய உணவை பகிர்ந்து கொண்டோமே என்றால், நாம் பருகக்கூடிய பானத்தை பகிர்ந்து கொள்கிறோமே என்றால், சாலையில் யாராவது அடிபட்டு கிடந்தால் ஓடோடி சென்று உதவி சென்றோமே என்றால், அவர்கள் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, நீங்கள் கிறிஸ்டினா? நீ கிறிஸ்தவனா? நீ கிறிஸ்தவளா? ஏனென்றால் நமது மொழி, நமது அடையாளம் என்பது அன்புதான். இந்த அன்பை தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திரும்ப திரும்ப சொல்கிறார். நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். எப்படி அன்பு செய்வது? யாரை அன்பு செய்வது? உனக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய். எப்படி அன்பு செய்வது? கிறிஸ்து உன்னை அன்பு செய்வது போல் அன்பு செய். கிறிஸ்து நம்மை எப்படி அன்பு செய்கிறாரோ அதே அளவில் நாம் பிறரை அன்பு செய்வதற்கு அழைக்கப்படுகின்றோம். ஆக கிறிஸ்தவர்களாகிய நமது அடையாளம் என்று சொன்னால் அது அன்புதான். அன்பு மட்டும்தான் இந்த உலகத்தை ஆள முடியுமே தவிர அதிகாரமும் பணமும் பட்டமும் எந்த ஒரு நாளிலும் உலகத்தை ஆள முடியாது என்பதை வரலாற்றிலும் திருச்சபையின் வரலாற்றிலும் நாம் பார்த்தோமே என்றால் அது 100க்கு 100 உண்மை என்பதை நாம் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எனவே கிறிஸ்தவர்களின் அடையாளம் என்னவென்றால் நாம் சொல்ல வேண்டியது அன்புதான். அப்படி என்றால் சிலுவை அது நம் கிறிஸ்து மீட்பின் சின்னம். நம்மை அவர் மீட்டார். இது நாமெல்லாம் கழுத்தில் அணிந்திருக்கலாம், ஆனால் வீடுகளில் வைப்பதில்லை. மாறாக வீட்டில் வைக்கக்கூடிய அல்லது எங்கேயோ மாட்டக்கூடிய ஒன்றை கிறிஸ்து அடையாளமாக தர விரும்பவில்லை. மாறாக அன்புதான் உங்களை ஆள வேண்டும், அந்த அன்புதான் கிறிஸ்தவத்தின் அடையாளமாக இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து அல்ல என்பதை முதல் செய்தியாக நாம் இன்று பெற்றுக்கொள்வோம். இரண்டாவது, நமது ஆற்றல் என்ன, கிறிஸ்தவர்களின் ஆற்றல் என்ன என்று நற்செய்தி தெளிவாக சொல்லுகிறது. நீங்கள் என் கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். சும்மா ஆற்றல் வந்துவிடாது. நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கு ஏற்றால் போல்தான் ஆற்றல் கிடைக்கும். இந்த ஜிம் பாடி உருவாக்குறார்கள், அவர்கள் புரோட்டீன், கொழுப்பு நிறைய சாப்பிடுகிறார்கள். சாப்பிட்டு சாப்பிட்டு தன்னுடைய ஆற்றலை அவர்கள் பெருக்கிக் கொள்கிறார்கள். அப்படி என்றால் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு நாம் ஆற்றலை கொண்டிருக்க வேண்டும் என்றால் நம்முடைய ஆற்றல் எது என்று பார்த்தோமே என்றால் இயேசு கிறிஸ்து அழகாக சொல்லுகிறார், நீங்கள் என் கட்டளைகளை கடைபிடித்தால் நானும் என் தந்தையும் உங்களிடம் வந்து குடிபுகுவோம். அதான் நம்முடைய ஆற்றல். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் மட்டும் உங்களோடு வந்து குடிபுகுவோம் என்று சொல்லவில்லை. நீங்கள் என் கட்டளைகளை கடைபிடிக்கும் பட்சத்தில் நானும் என் தந்தையிடம் உங்களிடம் வந்து குடிபுகுவோம். இதுதான் நம்முடைய ஆற்றல். இதைத்தான் புனிதர்கள் செய்தார்கள். கோடி அற்புதர் பதுவை பதிதர் புனித அந்தோனியாரை பற்றி பேசும் பொழுது அவர் கோடானு கோடி புதுமைகளை செய்தார் என்று சொல்கிறோம். இது அந்தோனியார் செய்யவில்லை. அந்தோனியாரை கடவுள் ஒரு கருவியாக பயன்படுத்தினார். அந்தோனியார் கடவுள் வாழும் ஒரு இல்லிடமாக தன்னுடைய இதயத்தை மாற்றினார். எனவே தான் யாரெல்லாம் தூய்மையான உள்ளத்தை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் கடவுளை காண்பர் என்ற கிறிஸ்துவின் வார்த்தைகளுக்கு ஏற்ப அந்தோனியாரிடத்தில் கடவுள் குடிகொண்டிருந்தார். எனவே தான் அவர் கோடான கோடி அற்புதங்களை அவரால் செய்ய முடிந்தது. எனவே கிறிஸ்தவர்களாகிய நமது அடையாளம் என்னவென்று பார்த்தோம். நமது ஆற்றல் என்னவென்றால் ஆண்டவர் நம்மோடு இருக்க வேண்டும், கிறிஸ்து என்னோடு இருக்க வேண்டும், தந்தையாம் கடவுள் என்னோடு குடிபுக வேண்டும். அதுதான் எனக்கு ஆற்றல். நான் செல்வத்தை வைத்திருக்கிறேன், நான் செல்வாக்கை வைத்திருக்கிறேன், நிலபுலங்களை வைத்திருக்கிறேன். இது எனது ஆற்றல் அல்ல, நொடி பொழுதில் மறைந்துவிடும். ஆனால் ஆண்டவரை நான் ஆற்றலாக கொண்டிருக்கிறேன், அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கிறேன். அதன் நிமித்தமாக ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து தந்தையாம் கடவுள் என்னோடு இருக்கிறார். நாம் சொல்வதெல்லாம் செய்வதெல்லாம் அப்படியே துலங்குகிறது. எத்தனை புனிதர்கள், எத்தனை மறைசாட்சியர் துவக்க காலம் முதல் இன்று வரை அவர்கள் கிறிஸ்துவை உள்ளே வைத்தபடியினால், ஆற்றலாக கருதபடியினால் எவ்வளவு வல்ல செயல்களை செய்தார்கள்.
நெருப்பில் இடும் பொழுது புனித லாரன்ஸ் சொல்லுகிறார், என் ஒரு பக்கம் வந்துருச்சு, என்னை புரட்டி போடுங்க, அடுத்த பக்கம் வேகட்டும். இப்படி சொல்வதற்கான ஆற்றல், அது திறமை எங்கிருந்து வந்தது? கடவுள் அவரோடு இருந்தார், இயேசு கிறிஸ்து அவரோடு இருந்தார். காரணம், அவர்கள் கிறிஸ்துவின் கட்டளைகளை கடைபிடித்தார்கள். அந்த சக்தி அவருக்கு கிடைத்தது. எனவே கடவுளின் கட்டளைகள், கிறிஸ்துவின் கட்டளைகளை கடைபிடிக்காமல் கடவுள் எனக்கு ஆற்றல் தர வேண்டும், கடவுளை எனக்கு வாரும் என்று சொன்னால் அது வாய்ப்பில்லை. எனவே கடவுளின் கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். கட்டளை என்ன? நீ அன்பு செய். திரும்ப அங்கதான் போறோம். அடையாளம் எதுவோ அங்குதான் போறோம். அன்பு செய், அடுத்து இருப்பவரை அன்பு செய், உன் அயலானை அன்பு செய், உன் சகோதர சகோதரிகளை அன்பு செய், நான் உன்னிடம் வந்து குடிபுகுவேன். அன்பு என்ற சொல்லிற்கு அவ்வளவு மந்திர சக்தி இருக்கிறது. எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, பாஸ்கா காலத்தின் 6ஆம் ஞாயிறை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் இந்த இரண்டு செய்திகளை உள்வாங்குவோம். ஒன்று, நமது அடையாளம் என்னவென்றால் அன்புதான். எங்கு சென்றாலும், எங்கு பயணித்தாலும், எங்கு பணிபுரிந்தாலும் கிறிஸ்தவர்களாகி நாம் அனைவரும் இந்த கொள்கையில் இருந்து மாறுபடக்கூடாது, அன்பு. இரண்டாவது, நமக்கு தரக்கூடிய கட்டளை, கிறிஸ்து தரக்கூடிய கட்டளை மாத்திரமல்ல, இந்த அரசு தரக்கூடிய, நாம் பணிபுரிய இடங்களில் இருக்கக்கூடிய கட்டளைகள் எல்லாம் நாம் கடைபிடித்தோமே என்றால் கடவுள் நம்மோடு இருப்பார். நாம் சொல்வது வெறும் வார்த்தைகளாக இருந்தாலும் அனைவரும் அதை கேட்பார்கள். ஏனென்றால் நமது வார்த்தை அல்ல, கடவுளின் வார்த்தை. கடவுள் என்னோடு இருந்து பேசும் பொழுது அது கடவுளின் வார்த்தை, அது ஞானமிக்கதாக இருக்கும். செயல்படுத்தும் பொழுது வெற்றிகரமாக முடியும். இந்த இரண்டு செய்திகளை இன்று உள்வாங்குவோம். இதைத்தான் முதல் வாசகத்தில் பார்க்கிறோம். கடவுள் அன்பின் மிகுதியினால் காலங்காலமாக இருந்து வந்த விருத்த சேதனத்தை கடவுள் அப்படியே திருத்துதல் வழியாக தள்ளிவிடுகிறார். வேண்டாம், நீ யூதனாக இருக்க வேண்டும் என்றால் விருத்த சேதனம் செய்திருக்க வேண்டும். இப்பொழுது அது அல்ல, அன்புதான் முக்கியம். 80 வயசு, 70 வயது, 90 வயதில் ஒருவன் கிறிஸ்தவனாக மாறும் பொழுது விருத்த சேதனம் எப்படி செய்ய முடியும்? உடல் ஒத்துக்காது. எனவே அது வேண்டாம். மாறாக கடவுள் மீது கொண்டிருக்கிற அன்பினால் நீ மீட்கப்படுவாய். விருத்த சேதனம் செய்வதனால் மீட்கப்பட மாட்டாய். கடவுள் மீது கொண்டிருக்கிற உண்மையான அன்பினால் தான் மீட்கப்படுவாய் என்று முதல் திருச்சங்கம், இன்றைய முதல் வாசகம் சொல்வது, முதல் திருச்சங்கத்தின் முதல் கோட்பாடே மிகவும் மிகவும் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய, ரேடிக்கல் சேஞ்சை கொண்டு வரக்கூடிய அற்புதமான திருச்சங்கமாக அமைந்தது. அதற்கு காரணம், புதிதாக கிறிஸ்தவர்களாகி வரக்கூடிய மக்கள் மீது திருச்சபையும் திருச்சபையின் மூப்பர்களும் திருத்தூதர்களும் கொண்டிருந்த அன்பு. அந்த அன்பினால் உலகை ஆளுவோம். அந்த அன்புதான் நமது அடையாளம். கடவுளின் ஆற்றல் என்பது, நம்முடைய ஆற்றல் என்பது கடவுள் நம்மோடு இருப்பது என்பதை உணர்ந்து அந்த வரங்களுக்காக மன்றாடுவோம். ஆண்டவரே, அன்பு செய்வதில் நான் சோடை போகிறேன், அன்பு செய்வதில் பாரபட்சம் பார்க்கிறேன், சிலர் என்னால் அன்பு செய்ய முடியவில்லை, பழைய கசப்புகள் வருகிறது. ஆயினும் உமக்காக நான் அன்பு செய்கிறேன், உம்மை நான் இறுக பற்றிக் கொள்கிறேன், நீர் வாரும் வந்து என்னோடு தங்கும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவராகிய கடவுள் நம்மோடு தங்குவார். அதற்கு கட்டளைகளை கடைபிடிப்போம். இரண்டையும் உள்வாங்கியவர்களாக அன்பிற்கும் ஆற்றலுக்கும் முக்கியத்துவம் கொடுப்போம். கடவுள் நம்மோடு இருந்தால் அதுதான் ஆற்றல். கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்தோமே என்றால் அதுதான் ஆற்றல். பிறரை அன்பு செய்தோமே என்றால் அதுதான் நம்முடைய அடையாளம் என்பதை உணர்ந்து அதை செயல்படுத்துவோம். கடவுளின் ஆசிரை நிரம்ப பெற்றுக்கொள்வோம். ஆமென். அனைவரும் எழுந்து.